Students, welcome to Mmaths. aaramvaguppukanitham பருவம் மூணு இயல் ஒன்று பின்னங்கள். இதில் எடுத்துக்காட்டு ஆறாவது கணக்கு பார்க்கலாம். பேஜ் நம்பர் வந்து ஒன்பது. ரெண்டு பை மூணு மற்றும் மூணு பை ஐந்தை கூட்டுக. ரெண்டு பை மூணு மற்றும் மூணு பை ஐந்தை எப்படி கூட்டுறதுங்கிறத பார்க்கலாம். ரெண்டு பை மூணு, மூணு பை ஐந்து. இதில் பாருங்களேன், நம்ம இந்த கீழே இருக்குல்ல, இந்த கீழே இருக்கிற எண்ணை ஃபஸ்ட்டு பாருங்கள். இந்த பகுதி ஒன்றா இருக்கும்போது மட்டும்தான் நம்ம இது ரெண்டையும் நம்ம கூட்ட முடியும். பகுதி ஒன்றா இருக்கா? பகுதி வந்து ஒன்றா இல்லை. ஸோ என்ன பண்ணணும், பகுதியை ஃபஸ்ட்டு நம்ம ஒன்றா மாற்றலாம். பகுதியை வந்து நம்ம ஒன்றா மாற்றுறதுக்கு நம்ம என்ன செய்யணும்னா குறுக்கு பெருக்கல் பண்ணலாம். என்ன குறுக்கு பெருக்கல்? இப்போ ரெண்டை வந்து அதாவது தொகுதியையும் பகுதியையும் என்ன பண்ண போகிறோம், ஐந்தால் பெருக்க போகிறோம். மூணு இன்ட்டு ஐந்து ப்ளஸ் மூணு பை அஞ்சு இங்கே இருக்கிறதா, இங்கே என்ன இருந்தது மூணு. அந்த மூணால் பெருக்கும்போது பகுதி வந்து என்னவா மாறிடும், பதினைந்தாக மாறிடும். அதான் ஒன்றா மாறிடும். ஐ ரெண்டு பத்து ப்ளஸ் மும்மூணு ஒம்பது. சரியா? இங்கே ஒரு பதினைந்து வந்துடும். ஐ மூணு பதினஞ்சு, இதுவும் ஐ மூணு பதினஞ்சாயிடும். ஓகேவா? இப்போ வந்து நம்ம கூட்டிடலாமா? பத்து ப்ளஸ் ஒன்பது என்ன வரும், பத்தொன்பது. இப்போ நம்ம எழுதும் போது என்ன பண்ணலாம், பத்து ப்ளஸ் ஒன்பது ஈக்குவல் டு போட்டுக்கோங்க. இப்போ பதினஞ்சு ஒரு பதினஞ்சு எடுத்தால் நம்ம போதும். பத்தொன்பது பை பதினைந்து இதுதான் விடை. ஓகேவா? இப்போ நெக்ஸ்ட்டு சம் பார்க்கலாம். எடுத்துக்காட்டு ஏழு. எடுத்துக்காட்டு ஏழு, மூணு பை ஏழு ப்ளஸ் ரெண்டு பை மூணு இருக்குது. இப்போ குறுக்கு பெருக்கல் முறையில் வந்து நம்ம என்ன பண்ணலாம், போடலாமா? மூணு பை ஏழு மூணால் பகுதியையும் தொகுதியையும் நம்ம பெருக்கலாம். ப்ளஸ் ரெண்டு பை மூணு இன்ட்டு ஏழு, இங்கே ஏழால் பெருக்கிக்கலாம். சரியா? மும்மூணு ஒன்பது, ஏழு மூணு இருபத்தி ஒன்று ப்ளஸ் ஏழு ரெண்டு பதினாலு, ஏழு மூணு இருபத்தி ஒன்று. இப்போ பகுதி ரெண்டு ஒன்றா மாறிட்டோம். ஒன்பது ப்ளஸ் பதினாலு பை இருபத்தி ஒன்று, ஒன்பது ப்ளஸ் பதினாலு என்ன வரும், இருபத்தி மூணு. இருபத்தி மூணு பை இருபத்தி ஒன்று. ஓகேவா? இப்போ நம்ம அடுத்த கணக்கு பார்க்கலாம். அடுத்த கணக்கு வந்து சுருக்குகன்னு சொல்லியிருக்காங்க. மூணு பை நாலு மைனஸ் ஒன்று பை ரெண்டு, அதான் எடுத்துக்காட்டு எட்டு. மேலே ஒரு இது கொடுத்துருக்காங்க பாருங்களேன். வாணி தன்னுடைய புட்டியில் மூணு பை நாலு, அதை தான் இங்கே கணக்காக கொடுத்துருக்காங்க. அதை கொடுத்துட்டு இங்கே கொடுத்துருக்காங்க. மூணு பை லிட்டர் நீரை வைத்திருக்கிறார். அதில் அவர் ஒன்று பை ரெண்டு லிட்டர் நீரை குடித்து விட்டார். ஒன்று பை ரெண்டு அரை லிட்டர் நீ தண்ணியை வந்து குடிச்சிட்டாங்க. இது வந்து முக்கால் லிட்டர் வரும். சரியா? எனில் புட்டியில் எவ்வளவு நீர் மீதம் இருக்கும்? புட்டியில் மீதம் இருக்கும் நீரின் அளவை கண்டறிய அவர் தொடக்கத்தில் வைத்திருந்த நீரின் அளவிலிருந்து அவரால் குடிக்கப்பட்ட நீரின் அளவை கழிக்க வேண்டும். இப்போ நம்மள்ட்ட மூணு பை நாலு இந்த இதில் இருக்குன்னா அரை லிட்டர் குடிச்சாச்சுன்னா கழிச்சு தான் பார்க்கணும். அதை தான் இங்கே எழுதியிருக்காங்க. அதாவது மூணு பை நாலு மைனஸ் ஒன்று பை ரெண்டு. இதற்கான தீர்வை பின்வரும் எடுத்துக்காட்டில் காணலாம்.
சரியா? இங்கே மேலே அதை கொடுத்துட்டு இதை எடுத்துக்காட்டாக அதை போடுறத சொல்கிறாங்க. இங்கே பாருங்களேன், இங்கே வந்து ரெண்டு இருக்குது. போன ஆப்ஷன்லாம் நம்ம குறுக்கு பெருக்கல் பண்ணோம். ஏன் குறுக்கு பெருக்கல் பண்ணோம் அப்படின்னா இங்கே அஞ்சை மூணாக மாற்ற முடியாது, மூணு அஞ்சாக மாற்ற முடியாது. அப்போ நம்ம குறுக்கு பெருக்கல் பண்ணி தான் ஆகணும். அடுத்த ஆப்ஷன் பாருங்கள், ஏழை மூணாவும் மூணு ஏழாவும் மாற்ற முடியாது. அப்போ குறுக்கு பெருக்கல் பண்ணி தான் நம்ம பகுதியை ஒன்றாக்க முடியும். இதில் இப்போ நம்ம எடுத்துக்காட்டு எட்டில் அந்த மாதிரி பண்ண வேண்டியதில்லை. ரெண்டை வந்து இப்போ நாலாக மாற்ற முடியும். எப்படின்னா இந்த எண்ணை வந்து இங்கே மேலேயும் கீழேயும் பகுதியிலும் தொகுதியிலும் நம்ம ரெண்டால் பெருக்கும்போது இந்த இடம் நாலாயிடும். ஸோ மூணு பை நாலு மைனஸ் ஒன்று ரெண்டு ரெண்டா ரெண்டு பை நாலு. இப்போ விட என்ன வரும்? ஒன்று பை நாலு வந்துருச்சா? அதை தான் இங்கே போட்டிருக்காங்க. ஓகேவா? அடுத்தது பாருங்கள், வாணி தனது புட்டியில் ஒன்று பை நாலு லிட்டர் நீரை மீதம் வைத்திருப்பார். இதனை பின்வரும் படத்தின் மூலம் சரி, பிக்சர் மூலமாக இது சரி பண்ணுறது. சரியா? பிக்சர் மூலமாக எப்படி சரி பண்ணுறது அப்படின்னா நாலு கட்டம் நம்ம போட்டுக்கணும். அதில் மூணு ஷேடு, ஏன்னா மூணு பை நாலு அதானே, மைனஸ் இங்கே ரெண்டு பை நாலு. ஏன்னா நமக்கு என்ன கிடச்சிச்சு இங்கே? ரெண்டு பை நாலு. அந்த ரெண்டு ரெண்டு ஷேர் பண்ணிட்டு ரெண்டு பை நாலு. இப்போ ரெண்டு பை நாலுங்கிறப்ப எத்தனை கட்டம் ஷேர் பண்ணாமல் இருக்குது? நாலு கட்டத்தில் மூணு கட்டம் ஷேர் பண்ணாமல் இருக்குது. எத்தனை கட்டம்? மூணு கட்டம் ஷேர் பண்ணாமல் இருக்குது. அப்போ மூணை விட்டுட்டு ஒன்றை நம்ம ஷேர் பண்ணிக்கலாம். சரியா? இப்போ நமக்கு வந்த விடையும் என்னது? ஒன்று பை நாலு தானே. அப்போ நீங்கள் ஒன்றை மட்டும் ஷேர் பண்ணிவிட்டு இப்படி வச்சு புரிஞ்சுக்கிட்டாலும் ஓகே தான். ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நெக்ஸ்ட்டு சம் பார்க்கலாம். அடுத்தது எடுத்துக்காட்டு ஒன்பது. மூணு பை நாலு மற்றும் ரெண்டு பை ஏழுக்கு இடையே உள்ள வேறுபாட்டை காண்க. வேறுபாடுனா என்ன? கழித்தல் தான். சரியா? மூணு பை நாலு மைனஸ் ரெண்டு பை ஏழு. இதை வந்து மாற்ற முடியாது. ஸோ நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா குறுக்கு பெருக்கல் தான் பண்ணுவோம். என்ன பண்ணுவோம்? குறுக்கு பெருக்கல். இப்போ மூணு பை நாலு இன்ட்டு ஏழு இன்ட்டு ஏழு மைனஸ் ரெண்டு பை ஏழு இன்ட்டு நாலு இன்ட்டு நாலு. ஏழு மூணு இருபத்தி ஒன்று பை ஏழு நாங்கள் என்ன வரும்? இருபத்தி எட்டு வருமா? அந்த இருபத்தெட்டு ரெண்டு இடத்துலையும் ஏழு நான்கு இருபத்தெட்டு, நாலு ஏழு இருபத்தெட்டு தான். நாலு ரெண்டு எட்டு. இப்போ இருபத்தி ஒன்றில் எட்டு போச்சுன்னா என்ன வரும்? பதிமூணு. இருபத்தொன்னில் எட்டு போச்சுன்னா பதிமூணு பை இருபத்தி எட்டு. சரியா? பதிமூணு பை இருபத்தி எட்டு. எடுத்துக்காட்டு பத்து. ஐந்து மூணு பை ஏழை தகா பின்னமாக மாற்றுக. தகா பின்னம்னா என்ன? ஃபஸ்ட்டு இந்த இதுக்கு பேர் முழு எண், இதுக்கு பேர் என்ன? முழு எண். மேலே உள்ளது பேர் தொகுதி, கீழே உள்ளது பேர் பகுதி. இது என்ன? இது வந்து முழு எண். சரியா? இது வந்து தொகுதி, கீழே உள்ள எண்ணு தான் வந்து பகுதி. அது வந்து எப்போவுமே மாறாது. இப்போ பாருங்கள், முழு எண் என்ன? முழு எண் வந்து அஞ்சு. சரியா? பகுதி என்ன? ஏழு.
ப்ராக்கெட் பண்ணிவிடுவோமா? ப்ளஸ் தொகுதி என்ன? மூணு, பகுதி என்ன? ஏழு. ஏழு அஞ்சு முப்பத்தி அஞ்சு ப்ளஸ் மூணு பை ஏழு ஈக்குவல் டு ஆன்சர் என்ன? முப்பத்தி எட்டு பை ஏழு. ஓகேவா? முப்பத்தி எட்டு பை ஏழு வந்துருச்சா? இப்போ நெக்ஸ்ட் எடுத்துக்காட்டு பதினொன்று. பதினேழு பை மூணை கலப்பு பின்னமாக மாற்றுக. கலப்பு பின்னத்துக்கு என்ன? கலப்பு பின்னனால ஈவு மீதி பை வகுக்கும் எண், அந்த மெத்தடில் தான் நம்ம எழுதுவோம். ஈவுன்னா நம்ம மேலே வகுத்து வருவோம்ல என்ன, அது மீதி. வகுக்கிற என்னன்னா நம்ம சைடில் போட்டு வகுக்கிற எண். சரியா? இப்போ வகுக்கலாமா? மூணு கீழே இருக்கிறதுனால மூணை தான் நம்ம என்ன பண்ணுவோம், இங்கே போடுவோம். அதுதான் வகுக்கும் எண். மூணு தான் என்னது? வகுக்கும் எண். சரியா? இதுதான் வகுக்கும் எண். எத்தனை தடவை வரும்? ஐ மூணு பதினஞ்சு, ஆறு மூணு பதினெட்டு கூட போயிடும். ஸோ நம்ம ஐ மூணு பதினஞ்சு தான் போடுவோம். ஏழுல அஞ்சு போச்சுன்னா ரெண்டு, ஒன்றில் ஒன்று போச்சுன்னா ஜீரோ ஆகிடும். இப்போ இதுக்கு பேர் தான் மீதி, இதுக்கு பேர் ஈவு. வகுக்கும் எண் நான் இங்கே சொல்லிட்டேன் உங்களுக்கு. எப்படி எழுதணும்? ஈவு மீதி பை வகுக்கும் எண். ஈவு மீதி பை வகுக்கும் எண். ஈவுங்கிறது என்ன? அஞ்சு, மீதிங்கிறது ரெண்டு, வகுக்கும் எண் என்ன? மூணு. இப்போ பாருங்களேன், ஐ மூணு பதினஞ்சு, பதினஞ்சு ப்ளஸ் ரெண்டு பதினேழு பை மூணு வந்துருச்சா? வந்துருச்சா? அஞ்சு ரெண்டு பை மூணு. இப்போ நெக்ஸ்ட்டு சம் பார்க்கலாம். எடுத்துக்காட்டு பன்னெண்டு. சரவணனுடைய தந்தை வாங்கிய துணியின் அளவுகள், அதாவது ரெண்டே முக்கால் மீட்டர், ரெண்டு மூணு பை நாலு, ரெண்டு ஒன்று பை ரெண்டு மீட்டர், ரெண்டரை மீட்டர் மற்றும் ஒன்று ஒன்று பை நாலு மீட்டர் எனில் அவர் வாங்க வேண்டிய துணியின் மொத்த நீளம் காண்க. அவர் வாங்க வேண்டிய துணியின் மொத்த நீளம் காண்க. அவர் வாங்கிய துணியோட அளவெல்லாம் கொடுத்துட்டாங்க. அப்போ மொத்தம்னு கேட்டால் நம்ம என்ன பண்ணோம்? எல்லாத்தையும் கூட்டும் போது அவர் வாங்க வேண்டிய து வாங்கப்பட்ட துணி, சரியா, வாங்க வேண்டியன்னு கொடுத்துருக்காங்க. அவர் வாங்கப்பட்ட துணியோட நீளம் என்னன்னு நமக்கு தெரிஞ்சிடும். சரியா? இந்த கணக்கில் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இங்கே இருக்கிற முழு எண் எல்லாத்தையும் எடுத்து கூட்டிட்டு அதுக்கப்புறமா இதெல்லாம் பகுதி ஒன்றா மாற்றி கூட்டி அதுக்கப்புறம் விடை போட்டிருக்காங்க. நீங்கள் இதை என்ன பண்ணலாம், நீங்கள் தகா பின்னமாக மாற்றிட்டு ரெண்டு நான்கு எட்டு, எட்டு ப்ளஸ் மூணு பதினொன்று பை நாலு அந்த மாதிரி கூட விடை கொண்டுட்டு வரலாம். ரெண்டு ஆப்ஷன்லையும் நீங்கள் விடை போடலாம். சரியா? ரெண்டு ப்ளஸ் ரெண்டு ப்ளஸ் ஒன்று. இப்போ இருக்கிறத நான் உங்களுக்கு நான் சொல்லிடுறேன். ஐந்து மீட்டர் வந்துருச்சு. இப்போ பிறகு இந்த பின்னங்கள் எல்லாம் என்ன பண்ணணும்? கூட்டணும். எப்படி கூட்டுவோம் நம்ம? எல்லாமே பகுதி ஒன்றா இல்லை, நாலு ரெண்டு நாலு. ஸோ நம்ம என்ன பண்ணணும், இதை வந்து நடுப்புற இருக்குல்ல, இதை ரெண்டால் பெருக்கும் போது மட்டும் இது என்னவா மாறிடும், இது நாலாக மாறிடும். அப்போ எல்லாமே பகுதி நாலாக மாறிடுதா? அப்போ ஓ ரெண்டு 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 நாலு எல்லாம் ஒன்றா மாறிட்டு. ஸோ மூணு ப்ளஸ் ரெண்டு ப்ளஸ் ஒன்று பை நாலு ஆறு பை நாலு வந்துருச்சா? என்ன வந்துருச்சு? ஆறு பை நாலு வந்துட்டு. ஓகேவா? இங்கே நமக்கு வந்திருக்க விடை எல்லாமே முக்கால், அரை, கால் இந்த மாதிரி வந்திருக்கிறதுனால நம்ம என்ன பண்ணுறாங்க, இதையும் என்ன பண்ணணும், நம்ம நம்ம வந்து இந்த மாதிரி கலப்பு பின்னமாக மாற்றிப்போம். கலப்பு பின்னமாக ஏற்கனவே அஞ்சு மீட்டர் கிடச்சிருக்கு. ஆறு பை நாலுன்னு நம்ம விடை எழுத முடியாதுல்ல. அப்போ எத்தனை மீட்டர்னு நம்ம கரெக்டாக கால்குலேட் பண்ண முடியாது. ஸோ இதை என்ன பண்ணுறோம் அப்படின்னா இதை வந்து கலப்பு பின்னமாக மாற்றுவோம். இந்த மெத்த இவங்க போட்டிருக்கிறது மூணு ரெண்டு ஆறு ரெண்டு ரெண்டு நாலுன்னு போட்டு ரெண்டு ரெண்டையும் அடிச்சுட்டு மூணு பை ரெண்டு அதை பிரித்து அதுக்கப்புறமா எழுதியிருக்காங்க. நம்ம இந்த மெத்தட் நம்ம போடல. இப்போ டேரெக்டாக என்ன பண்ணுறோம், நாலை வகுக்கும் எண்ணை போட்டு ஆறை உள்ளே போட்டோம்னா ரெண்டு நாலு ரெண்டு எட்டு ஆகிடும். அப்போ ஒரு நாள் நாலு தான் வரும். சரியா? ஆறு நாலு போச்சுன்னா என்ன வரும்? ரெண்டு. இப்போ எடுத்து எழுதுங்க, ஈவு மீதி பை வகுக்கும் எண். சரியா? இப்போ இது பாருங்கள், ரெண்டு பை நாலு அடிக்க முடியும். ஒரு ரெண்டு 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 நாலு. இப்போ ஒன்று ஒன்று பை ரெண்டு, ஒன்றரை மீட்டர் வந்துருச்சா? இப்போ ஒன்றரை மீட்டர் நமக்கு கிடச்சிருச்சு. இப்போ இங்கே ஒரு என்ன இருக்குது, அஞ்சு மீட்டர் நம்ம இன்னும் கூட்டவே இல்லை. இதோட அஞ்சு ப்ளஸ் நமக்கு கிடைச்ச ஒரு மீட்டர் திரும்ப ஒரு அரை மீட்டரை கூட்டினோம்னா என்ன வந்துடும்? இந்த ரெண்டு முழு எண்ணையும் கூட்டும் போது ஆறு வந்துடும். ஆறரை மீட்டர் வந்துருச்சு. அவருக்கு வாங்க வேண்டிய துணி எவ்வளவு? ஆறரை மீட்டர். ஓகேவா? அதே சம் தான் நான் வேறு மெத்தடில் போடுறேன் பாருங்கள். ரெண்டு நாலு எட்டு, எட்டு ப்ளஸ் மூணு என்ன வரும்? பதினொன்று பை நாலு. சரியா? ரெண்டு ரெண்டு நாலு, நாலு ப்ளஸ் ஒன்று அஞ்சு, அஞ்சு பை ரெண்டு ப்ளஸ் ஒரு நாலு நாலு, நாலு ப்ளஸ் ஒன்று அஞ்சு பை நாலு. இதை ரெண்டால் பெருக்கும்போது பகுதி வந்து என்னவாயிடும்? ஒன்றாயிடும். பதினொன்று ப்ளஸ் பத்து ப்ளஸ் அஞ்சு பை எல்லாமே நாலாக மாறிட்டா நாலு எடுத்து எழுதிருங்க. இப்போ பதினொன்று ப்ளஸ் பத்து என்ன வரும்? இருபத்தி ஒன்று. இருபத்தொன்று ப்ளஸ் அஞ்சு இருபத்தி ஆறு, இருபத்தி ஆறு பை நாலு. ஏதாவது அடிக்க முடியுதான்னு பாருங்கள். ரெண்டாவது வாய்ப்பாடில் ரெண்டு ரெண்டு நாலு, ஓர் ரெண்டு ரெண்டு, மூணு ரெண்டு ஆறு. என்ன கிடச்சிச்சு? பதிமூணு பை ரெண்டு. இப்போ ரெண்டால் வகுக்கும்போது ஆறு ரெண்டு பன்னெண்டு, அதுக்கு மேலே கூட போயிடும். சரியா? மூணில் ரெண்டு போச்சுன்னா ஒன்று. இப்போ ஈவு மீதி பை வகுக்கும் எண் ஆறரை மீட்டர் துணி நமக்கு கிடச்சிருச்சா? ஓகே, உங்களுக்கு இது ரெண்டுத்தில் எது ஈஸியாக இருக்கோ நீங்கள் அதை போட்டுக்கலாம், தப்பு கிடையாது. ஓகேவா? நெக்ஸ்ட் ஆப்ஷன் பார்க்கலாம். எடுத்துக்காட்டு பதிமூணு, மூணு ரெண்டு பை நாலு ப்ளஸ் ஏழு ரெண்டு பை அஞ்சு. முழு எண்ணை ஃபஸ்ட்டு கூட்டிட்டாங்க. முழு எண்ணை ஃபஸ்ட்டு கூட்டும் போது என்ன வந்துடும்? பத்து வந்துருமா? சரியா? பாக்கி என்ன இருக்குது? முழு எண்ணை கூட்டும்போது மூணு ப்ளஸ் ஏழு என்னது? பத்து. அப்போ பத்து ப்ளஸ் டேரெக்டாக கூட்டிக்கிட்டே வரலாம். சரியா? இல்லை கடைசியாக கூட்டிக்கிட்டாலும் ஓகே தான். இப்போ பாருங்கள், ரெண்டு பை நாலு ப்ளஸ் ரெண்டு பை அஞ்சு, இது குறுக்கு பெருக்கல் தான் நம்ம பண்ண முடியும். மேலேயும் கீழேயும் இங்கே, இங்கே மேலேயும் கீழேயும் அங்கே. ஐ ரெண்டு பத்து, நாலு ரெண்டு எட்டு. அப்போ கீழே வந்து நாலு இன்ட்டு அஞ்சு என்ன வரும்? நாலு இன்ட்டு இங்கே அஞ்சால் தானே பெருக்கிறோம், இங்கே நாலால் தானே பெருக்கிறோம். ஐநாங்க இருபது, நாலு அஞ்சு இருபது. நான் சிம்பிள் ஸ்டெப்லேயே போட்டிருக்கேன். நீங்கள் போன சம்ஸெல்லாம் நல்லா தெளிவாக பார்த்தீங்கன்னா இதுவும் உங்களுக்கு நல்லா புரியும்.
பத்து ப்ளஸ் எட்டு பதினெட்டு, பதினெட்டு பை இருபது. ஆல்ரெடி ஒரு பத்து ஒன்று இருக்கா நமக்கு? ஆல்ரெடி ஒரு பத்து ஒன்று இருக்குது. பத்து ப்ளஸ் பதினெட்டு பை இருபது. சரியா? பத்து ப்ளஸ் பதினெட்டு பை இருபது வந்துச்சுன்னா இப்போ இதை எதுவும் கேன்சல் பண்ண முடியுதான்னு பாருங்கள். ஒம்பது ரெண்டு பதினெட்டு, பத்து ரெண்டு இருபது, ஒம்பது ரெண்டு பதினெட்டு, பத்து ரெண்டு இருபது. இப்போ பத்து ப்ளஸ் ஒன்பது பை பத்து வருது. பத்து ப்ளஸ் ஒன்பது பை பத்து எடுத்து எழுதியாச்சு. இப்போ நம்ம என்ன நடுப்புற ப்ளஸ் போட்டோம்னா என்ன செய்யலாம்? இப்படி எழுதிக்கலாமா நம்ம? பத்து ஒன்பது பை பத்து, அவ்வளோதான் வந்து விடை. பாருங்க, அவ்வளோதான் வந்து விடை. ஓகேவா? இப்போ அடுத்த கணக்கு பார்க்கலாம். எடுத்துக்காட்டு பதினாலு, மேலே கொடுக்கப்பட்ட சூழ்நிலையில் மீதம் இருக்கும் பாலின் அளவை கண்டறிய ஐந்தரை லிட்டரிலிருந்து மூணேகால் லிட்டரை கழிக்க வேண்டும். மேலே கொடுக்குற சூழல் என்னன்னு பார்ப்போம். ஒரு நாள் அனிதாவின் அம்மா ஐந்தரை லிட்டர் பால் வாங்கினார்கள். அவர் மூணேகால் லிட்டர் பாலை பாயாசம் செய்ய பயன்படுத்தினார் எனில், மொத்தமான பால்லேருந்து கொஞ்சோண்டு எடுத்துட்டா நம்ம கழிக்க தான் செய்வோம். எனில் எவ்வளவு பால் மீதம் இருக்கும்? அதாவது கழிக்கணும். சரியா? எப்படி கழிக்கலாம்? இது அஞ்சில் மூணு போச்சுன்னா ரெண்டு அப்படின்னு தனியாக முழு எண்ணை கழிச்சுட்டு அதுக்கப்புறமா இதை வந்து கூட்டணும். இது ரெண்டையும் என்ன பண்ணணும்? அதான் இந்த இந்த இடத்துல அஞ்சு மூணு போயிடுச்சுன்னா இந்த இடத்துல கூட்டல் தான் வரணும். இங்கே கழித்தல் இருக்கிற அந்த கழித்தலை போட்டுக்கணும். சரியா? நம்ம மேலே உள்ள கணக்கில் என்ன பண்ணுவோம்? கூட்டல் தான் போட்டோம். மேலே உள்ள கணக்கில் என்ன பண்ணுவோம்? கூட்டல் கணக்கில் கூட்டல் போட்டோம். இங்கே கழித்தல் வரும்போது இதை வந்து ஞாபகம் வச்சுக்கணும். இந்த இடத்துல கூட்டல், இங்கே கழித்தல் இருக்கிறதுனால கழித்தல் தான். சரியா? ஐந்து ஒன்று பை ரெண்டு மைனஸ் மூணு ஒன்று பை நாலு. ஐந்து மைனஸ் மூணு இதை கழிக்கணும், ப்ளஸ் குறி போடணும். இங்கே இருக்கிறது என்ன? ஒன்று பை ரெண்டு மைனஸ் ஒன்று பை நாலு. இப்போ ரெண்டு இருக்கிறதுனால இந்த நாலாம் மாற்ற நம்ம என்ன செய்யலாம்? பகுதியையும் தொகுதியையும் ரெண்டால் பெருக்கும்போது நாலாக மாறிடும். சரியா? அஞ்சில் மூணு போச்சுன்னா ரெண்டு, ரெண்டு ப்ளஸ் ரெண்டு மைனஸ் ஒன்று, இதுவும் நாலு இதுவும் நாலு, ஒரே ஒரு நாலு எடுத்துக்கிட்டோம்னா நம்ம போதும். ரெண்டு ப்ளஸ் ரெண்டில் ஒன்று போச்சுன்னா ஒன்று, ஒன்று பை நாலு. இது நம்ம என்ன பண்ணணும்? எடுத்து எழுதுவோமா? ரெண்டு ப்ளஸ் இருந்தால் என்ன பண்ணலாம்? அப்படியே எழுதலாம். ரெண்டே கால் லிட்டர் மீதம் இருக்கும். சரியா? ரெண்டே கால் லிட்டர் மீதம் இருக்கும். இப்போ நம்ம அடுத்த கணக்கு பார்க்கலாம். எடுத்துக்காட்டு பதினைந்து, சுருக்குக. ஒன்பது ஒன்று பை நாலு மைனஸ் மூணு ஐந்து பை ஆறு. போன எடுத்துக்காட்டு கணக்கு மாதிரி இந்த கணக்கை போடும்போது என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா இந்த இடத்துல மைனஸ் வரும். இங்கே பாருங்கள், ஒம்போதில் மூணு போச்சுன்னா ஆறு வருதா? ப்ளஸ் அடையாளம் போடுவோமா? ஒன்று பை நாலு மைனஸ் அஞ்சு பை ஆறு. இதில் நம்ம குறுக்கு பெருக்கல் பெருக்கணும்னா ஆறு, இங்கே நாலு போகும். அப்போ ஆறு மைனஸ் இருபது பை இருபத்தி நாலு. இந்த இடத்துல என்னன்னா நம்ம போன கணக்கில் வந்து இங்கே வந்து பெரிய எண்ணாக இருக்கும், இந்த இடம் வந்து சின்ன எண்ணாக இருக்கும். இப்போ மைனஸில் வந்தாலும் இது ஆன்சர் வரும், லாஸ்ட்டில் என்ன வரும்? ஆன்சர் வரும். ஆனால் இது வந்து ஈஸியாக இருக்கும்.
அதான் கலப்பு பின்னத்தை தகா பின்னமாக மாற்றி போடுறது வந்து ஈஸியாக இருக்கும். அதுக்கு தான் என்னென்னா இந்த மாதிரி எழுதிட்டு நம்ம இந்த மெத்தடை கூட நம்ம எடுத்துக்கலாம். சரியா? ரெண்டு மெத்தடுமே கரெக்டு தான். நம்ம இது மாதிரி போடும்போது கொஞ்சம் டஃப்பாக இருக்கிறதுனால நம்ம என்ன செய்யணும், இப்போ இந்த மெத்தடில் நம்ம சம போடலாம். ஓகேவா? இப்போ பாருங்கள், ஆறு மூணு பதினெட்டு, ஆறு மூணு பதினெட்டு, பதினெட்டு ப்ளஸ் அஞ்சு இருபத்தி மூணு பை ஆறு, அது இங்கே வந்துருச்சு. சரியா? மற்றும்னு போட்டு ஒரே இதை ரெண்டு தடவை கொடுத்துட்டாங்க. இதை பாருங்கள், ஒம்பது நாலு முப்பத்தி ஆறு, முப்பத்தி ஆறு ப்ளஸ் ஒன்று முப்பத்தி ஏழு, அந்த முப்பத்தி ஏழு பை நாலு இங்கே. அப்போ நமக்கு கிடச்சது என்ன? முப்பத்தி ஏழு பை நாலும் இருபத்தி மூணு பை ஆறு. இதுக்கு இந்த விடையும் இதுக்கு இந்த விடையும் நமக்கு இங்கே கிடச்சிருக்கு. நம்ம ஏற்கனவே வந்து கலப்பு பின்னத்தை தகா பின்னமாக மாற்றுறது எப்படின்னு சொல்லிட்டோம். பாருங்க, முழு எண் இன்ட்டு முழு எண் இன்ட்டு பகுதி ப்ளஸ் தொகுதி பை பகுதி. சரியா? அந்த மெத்தடை யூஸ் பண்ணி தான் நம்ம இது போடுவோம். இப்போ பாருங்கள், இந்த கிடைச்ச விடையை என்ன செய்ய போகிறோம்னா எடுத்து எழுதிக்கோங்க. முப்பத்தி ஏழு பை நாலு மைனஸ் இருபத்தி மூணு பை ஆறு. இப்போ இது ரெண்டையும் நம்ம கழிக்கணும்னா பகுதி ஒன்றா இருந்தால் தானே கழிக்க முடியும். பகுதி ரெண்டு ஒன்றா இல்லை. அதனால் என்ன பண்ணுறோம் அப்படின்னா பொது மடங்கு பார்க்கணும். என்ன பண்ணணும்? பொது மடங்கு. பொது மடங்கு எப்படி பார்ப்பீங்க? நாலையும் ஆறையும் போட்டு இங்கே பாருங்கள், இந்த மாதிரி இந்த டானாவகத்தில் இருக்குல்ல, இந்த மாதிரி போடணும். ரெண்டு ரெண்டு நாலு, மூணு ரெண்டு ஆறு, ஒரு ரெண்டு ரெண்டு, மூணு அப்படியே கீழே இறக்கிக்கலாம். பொது மடங்குல வரும்போது என்ன பண்ணலாம்? கீழே இறக்கிக்கலாம். மூணால் பண்ணும்போது இந்த ஒன்றை கீழே இறக்கிக்கிறோம். ஒரு மூணு மூணு, மூணு ரெண்டு ஆறு, ஆறு ரெண்டு பன்னெண்டு. இதுதான் இந்த பொது மடங்கு. சரியா? இப்போ நாலை வந்து மூணால் பெருக்கும்போது என்ன ஆகிடும்? பன்னெண்டு ஆகிடும். அப்போ மேலேயும் மூணால் பெருக்கணும் தொகுதியையும். ஆறை வந்து ரெண்டால் பெருக்கும்போது பன்னெண்டு ஆகிடும். அப்போ இருபத்தி மூணு என்ன பண்ணணும்? ரெண்டால் நம்ம பெருக்கி போடணும். சரியா? அப்படி இல்லை அப்படின்னா குறுக்கு பெருக்கல் பெருக்கி போடணும். அப்படியும் நம்ம போடலாம். சரியா? முப்பத்தேழு இன்ட்டு மூணு இருபத்தி மூணு இன்ட்டு ரெண்டு வந்துருச்சா? பன்னெண்டு. கீழே வந்து பகுதி ஒன்றா மாறிடும். முப்பத்தேழு இன்ட்டு மூணு பெருக்கும்போது நூற்றி பதினொன்று, இருபத்தி மூணு இன்ட்டு ரெண்டு நாற்பத்தி ஆறு, பன்னெண்டு. ஒரு பன்னெண்டு எடுத்தால் போதும். நூற்றி பதினொன்றில் நாற்பத்தி ஆறு போச்சுன்னா என்ன வரும்? அறுபத்தஞ்சு. அறுபத்தஞ்சு பை பன்னெண்டு. நமக்கு கொஷின் எப்படி இருந்துச்சு? இங்கே பாருங்க, ஒம்பது ஒன்று பை நாலு, மூணு அஞ்சு பை ஆறு, இப்படி தானே இருந்துச்சு. நம்ம கலப்பு பின்னத்துலேருந்து தான் தகா பின்னமாக மாற்றணும். அப்போ அந்த கலப்பு பின்னமாகவே நம்ம கொண்டுட்டு வந்துடணும். ஓகேவா? அறுபத்தி அஞ்சு பை பன்னெண்டு. அப்போ பன்னெண்டை வந்து வெளியில் போட்டுட்டு அறுபத்தஞ்சு வகுக்குவோமா? அஞ்சு பன்னெண்டு அறுபது ஆகிடுமா? அஞ்சில் ஜீரோ போச்சுன்னா அஞ்சு, ஆறில் ஜீ ஆறு போச்சுன்னா ஜீரோ ஆகிடும். இப்போ நம்ம எப்படி எழுதுவோம் பாருங்கள், இது வந்து ஈவு, இது வந்து மீதி, இது வந்து வகுக்கும் எண். அப்போ ஈவு முன்னாடி மீதி பை வகுக்கும் எண். ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், thank you. அடுத்த எடுத்துக்காட்டு கணக்கெல்லாம் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.